வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று சனிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 8 மணியிலிருந்து 8:30க்குள்ள எடுத்தேன். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாளை மறுநாள் மாசி திருவிழா கொடியேற்றம் நடைபெற இருக்கிறது. தேதி 3/3/2025 திங்கட்கிழமை காலை 5 மணி முதல் 5:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெறும். சரி, அப்படியே உள்ள போய் பொது தரிசனத்தில் வீடியோ எடுக்க போனேன். பொது தரிசனத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு 2 மணி நேரத்துல இருந்து 2.5 மணி நேரமாவது ஆகும் சாமி பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு நமக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட பேசிட்டு திரும்ப ரிட்டர்ன் பார்க்குறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொது தரிசன லைன் கார்னருக்கு வந்துட்டு, அதாவது பொது தரிசனத்தில் பெரிய அளவுக்கு இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் இல்லை. ஒரு 1 மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்ற அளவுக்கு தான் நான் வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் 100 ரூபா தரிசன வரிசையில் நேற்று எந்த அளவுக்கு 100 ரூபா தரிசன வரிசையில் நார்மலாக பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு 1 மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். கோவிலை சுற்றி பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்காங்க. அதனால இன்னைக்கு மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் சுமாராக 2 தரிசன வரிசையில இருப்பாங்க. மதியம் 12 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்ற அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நேற்று காலையில இருந்தே மழைக்கு நோக்கமாக இருக்கு. ஆனால் பெரிய அளவுக்கு மழை எதுவுமே விழல. ஜஸ்ட் சாரல் மட்டும் தான் விழுந்துகிட்டு இருந்தது. நேற்று நைட்ல இருந்து கொஞ்சம் பரவாயில்லாம சாரல் விழுது. இன்னைக்கு கொஞ்சம் மந்தமா இருக்கே தவிர பெரிய அளவுக்கு மழை எதுவுமே இல்லை. மழை விழுந்ததுன்னா கண்டிப்பா நான் அப்டேட் பண்றேன். இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சாமி பார்க்க வந்திருந்தீங்க, யார் வர போறீங்க அப்படின்னா எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாவின் முக்கிய வீடியோக்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் தினசரி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.